Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எல்லாரும் கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருப்பீங்கன்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தருக்கு நன்றி செலுத்துறேன். பாருங்க, ஒரு வசனத்தை கூட காட்டித் தருகிறேன். ஏசாயா நாற்பத்தி ஓராவது அதிகாரத்துல பதிமூணாவது வசனத்துல, உன் தேவனா இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். ரொம்ப அருமையான ஒரு வசனம் இல்ல? ஆண்டவர் சொல்றாரு, நீ பயப்படாத, எதுக்கும் பயப்படாத, நான் உன் வலது கையை பிடிச்சு உனக்கு துணையா நிற்கிறேன் அப்படிங்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில பயம், பயம் ஆட்கொண்டிருக்கிறது. நாளைக்கு இப்படி நடந்துருமோ, என் ஃபியூச்சர் என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு பயம், எதுக்கெடுத்தாலும் பயம். இந்த பயப்படுறனால என்ன ஆயிரும்? எந்த ஒரு காரியத்தையும் நம்ம சரிவர செய்ய முடியாது. இப்படி ஆயிருமோ, இப்படி ஆயிருமோ, ஐயையோ ஐயையோன்னு சொல்லி பயந்து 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 ஒரு வாழ்க்கை வாழ்கிற அநேகர் இருக்கிறாங்க. என் கடன் பிரச்சனை என்ன செய்யும், என்ன என் வியாதி எனக்கு என்ன ஆயிரும். பாருங்க, நிறைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவ்வளோ பயம். எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி படிக்கிறதுக்கு பயம், எக்ஸாமில் ஃபெயில் ஆயிருவோமோங்கிற பயம். அதனால என்ன ஆகுது பாருங்க, தற்கொலைக்கு முயற்சி செய்கிறாங்க. பயம் நம்மளை எந்த ஒரு காரியத்தையும் செய்ய விடாதுங்க. பாருங்க, பாவத்தை குறித்த பயம், இந்த பாவத்தை நான் செஞ்சிருவானோ, இந்த பாவத்தை செஞ்சிருவானோன்னு சொல்லி அநேகர் மறுபடி மறுபடி பயந்து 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 மறுபடி மறுபடி அதே பாவத்தில் கிடக்குறாங்க. அதான் ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு துணையா இருக்கிறேன், நான் உனக்கு துணையா இருந்து உன் வலது கையை பிடிச்சி நான் உன்னை நடத்துறேன். ஏன் வலது கையை பிடிச்சி நடத்துறாருன்னா, அந்த வலது கையை பிடிச்சி இருக்கும்போது நமக்கு ஒரு பெரிய தேவ பலன் கிடைக்குங்க. அப்போ என்னாகும், நமக்கு எதிர்த்தாப்புல வரக்கூடிய சூழ்நிலைகளை நம்மளை நம்ம பயம் நம்மளை பயப்படுத்தாது. எதிர்த்து வரக்கூடிய விரோதமான காரியங்கள் நம்மளை பயப்படுத்தாது. ஏன்னா நம்ம யார் கூட இருக்கிறோம், யார் நம்மளை வழி நடத்துறா? கர்த்தரா இயேசு கிறிஸ்துங்க. வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமை உள்ளவர் நம்மளை நடத்துறாருங்க. அப்ப எதுக்கு நம்ம பயப்படணும்? பாருங்க, அதாவது ஒரு அப்பா குழந்தை இருக்குன்னு வைங்க. அந்த அப்பா நடந்து போகும்போது அந்த பிள்ளை தைரியமா நடந்து போகும். என் அப்பா இருக்கிறாரு, நாயாது பூனை எந்த ஒரு இதுவும் என்ன ஒண்ணும் செய்ய முடியாது, ஏன்னா என் அப்பா முன்னாடி நடந்து போயிட்டு இருக்காரு. அதே போலதாங்க கர்த்தர் நம்ம முன்னாடி நமக்கு பாதையாக நடந்து போய் கொண்டிருக்கிறார். அவரை பின்பற்றும் போது நம்ம பயப்படாம செல்ல முடியுங்க. அப்பா பிதாவே என்று அழைக்கக்கூடிய புத்திர சுவிகாரத்தை நமக்கு தந்திருக்கிறார். நம்ம அப்பாங்க அவரு, அவர் நம்ம அப்பா. அவரை பின்தொடர்ந்து போகும்போது பயம் இல்லாம நடக்கலாங்க. இன்னைக்கு ஏன் பயப்படுறோம்? அவர் மேல நீங்க அன்புல குறைவா இருக்கும்போது, நம்ம அன்புல குறைவா இருக்கும்போது நமக்கு பயம் வருது. பாருங்க, வேதத்துல ஒன்று யோவான் நாலாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல, அன்பிலே பயம் இல்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும், பயமானது வேதனை உள்ளது. பயப்படுகிறவன் அன்பிலே பூரணப்பட்டவன் அல்ல. பயம் நமக்கு என்ன தருது? ஒரு வேதனையை தருது, கஷ்டத்தை தருது, வருத்தத்தை தருது, கவலைகளை தருது. ஆனா கர்த்தர் மேல வைக்கக்கூடிய பூரண அன்பு என்ன தருதாங்க? பயமில்லாத ஒரு சூழ்நிலையை நமக்கு தருது. ஹல்லேலூயா. ஒரு வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள் உண்டு. பாருங்க, வேதத்துல முன்னூத்தி அறுபத்தி ஐந்து தடவை பயப்படாதே நான் உன்னோடு இருக்கிறேன், பயப்படாதேங்கிற வார்த்தை முன்னூத்தி அறுபத்தஞ்சு தடவை வருதுங்க.
ஒவ்வொரு நாளும் அந்த வார்த்தையை, கர்த்தர் சொன்ன வார்த்தையை தியானிச்சுட்டே இருங்க. பயப்படாத, பயப்படாத, பயப்படாத. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும், ஒரு வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இருக்குல்ல, அதை தியானிச்சுட்டே இருங்க. கர்த்தர் சொல்லியிருக்கிறார், என் அப்பா சொல்லியிருக்கிறார், பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன். தாயின் கருவில் நம்மை கலையாமல் உருவாக்கினவர். ஹல்லேலூயா. எதுக்குமே பயப்படாதீங்க, அவர் நம்மோடு கூட இருக்கிறார். பாருங்க, வேதத்துல அநேகருடைய வாழ்க்கையில இந்த பயம் இல்லாதனால ஒரு வெற்றியை அடைந்தார்கள். சவுலுக்கு பயம் இல்லை, ஸ்தேவானுக்கு பயம் இல்லை, ஏ பாகால எதிர்த்து நிற்கும் போது எலியாக்கு பயம் இல்லை, செங்கடலுக்கு முன்னாடி மோசேக்கு பயம் இல்லைங்க. ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய மேன்மையான காரியங்கள் எல்லாம் செய்தார்கள் தெரியுமா? தானியேலுக்கு சிங்ககபில பயம் இல்லை, சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகுக்கு நெருப்புக்கு முன்னாடி பயம் இல்லை, நெருப்புக்குள்ள போறதுக்கும் பயம் இல்லை. ஏன்னா வல்லமை உள்ள கர்த்தர் நம்ம கூட இருக்கும்போது எதுக்குமே பயம் கிடையாது வேண்டாங்க. அவர் நடத்துவார். அவர் நம்மை நடத்த, இந்த வாழ்க்கையை நடத்தி முடிக்க போதுமானவரா இருக்கிறார். அவரை தொடர்ந்து பின்பற்றும் போது நம்மளுடைய வாழ்க்கையை அவர் பயமில்லாதபடி நம்மளை வழி நடத்த வல்லவரா இருக்கிறார். தொடர்ந்து அவரை பின்தொடருங்க. முழு மனதோடு அவர்கிட்ட அன்பு செலுத்துங்க. முழு இருதயத்தோடு அவர்கிட்ட அன்பு செலுத்துங்க. நாம் அவர் அவர் மேல எவ்வளவு அன்பு செலுத்துறோமோ நம்ம வாழ்க்கையில் உள்ள பயங்கள் குறைந்து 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 பயம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நமக்கு தர வல்லவரா இருக்கிறார். Praise the Lord. Thank you.